அப்படியே நாட்களும் போச்சு. நல்லா போயிட்டு இருந்த பிரியாணி வியாபாரம் திடீர்னு ரொம்ப நஷ்டமாயிருச்சு. அவர் கடைக்கு வர ஆளுங்க கூட்டமும் குறைஞ்சிருச்சு. இதனால அவர் ரொம்ப மனசுடைஞ்சு வீட்டுக்கு போனாரு. அங்க அவரோட மனைவி சீதா வாசல் கொட்டிட்டு இருந்தா. தன்னோட கணவன் சோகமா வரதை பார்த்து சீதா இந்த மாதிரி கேட்டா, என்னங்க என்னாச்சு, ஏன் ரொம்ப சோகமா வரீங்க? அதுவா, இப்போலாம் என்னன்னே தெரியல சீதா. நம்ம பிரியாணி கடைக்கு எப்பவுமே வர கஸ்டமர் வரவே மாட்றாங்க. அதனால டெய்லியும் அரை குண்டா பிரியாணி மிஞ்சிருது. நமக்கு வியாபாரத்துல ரொம்ப நஷ்டமாகுது. என்னன்னே தெரியல சீதா. ஏங்க நம்ம பிரியாணி கடைக்கு போட்டியா யாராவது கடை போட்டிருக்காங்களா அப்படின்னு சீதா கேட்டா. அதுக்கு ராமு இப்படி சொன்னான். அப்படிலாம் எதுவுமே இல்லையே சீதா. 2 வருஷமா நான் தான் கடை போட்டிருக்கேன். எனக்கு போட்டியா யாரும் வரலையே. அப்படின்னா தன்னோட கணவன் மேலதான் ஏதோ தப்பு இருக்குன்னு சீதா புரிஞ்சுக்கிட்டா. அன்னையில இருந்து தன்னோட கணவனோட நடவடிக்கை கவனிக்க ஆரம்பிச்சா சீதா.